அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் முப்பத்தி மூன்றாவது பாடல். முடியா பிறவி கடலிற் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியார் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலமடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. விளக்க உரை. முடியார் பிறவி பெருங்கடலிற் புகார், மீண்டும் மீண்டும் பிறப்பதும் இறப்பதும் கொண்ட பிறவி பெருங்கடலில் விழுந்தவனை முழுதும் கெடுக்கும் மிடியார் படியில் முழு துணிச்சலுடன் அந்த துன்பத்தை அகற்றி விதனப்படார் வெற்றி வேல் பெருமாள், பகைவர்களை தோற்கடிக்கும் வெற்றி வேல் உடைய பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள், தன்னை சரணடைந்த பக்தர்களுக்கு மிகவும் அருள் செய்யும் நல்லதோர் இறைவன், அவுணர் குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள், அசுரர்கள் தோற்கடிக்குமாறு அவர்களின் குலத்தையே அழித்த பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. அவருடைய திருநாமத்தை கூறுபவர்கள் மட்டுமே இந்த பிறவி பெருங்கடலை தாண்டி மோட்சம் பெறுகிறார்கள். பிறவி பிணியை அகற்றி பகைவரை அழிக்கும் வெற்றிவேல் முருகன் தன்னை சரணடைந்தோர்க்கு அருள் தருகிறார். அவனது திருநாமம் சொல்லும் பக்தர்களை பிறவி பெருங்கடலிலிருந்து மீட்டு விடுகிறார். ஓம் சரவணபவ.